வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பது வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய திதி மாலை ஐந்து இருபத்தி எட்டு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் ஆயிலி நட்சத்திரம். இன்றைய திதி இரவு ஏழு ஐம்பத்தி எட்டு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு பரிவு பாசம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு லாபங்கள் பணவரவுகள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை உண்டாகும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு தொல்லைகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.